அம்மா டீ எடுத்துக்கிட்டேன். பெரிய மிஷின்னா நம்ம வந்து இந்த துடை தட்டின்னு இருக்கும், அடியில் மிஷினுக்கு கீழேயே இருக்கும். நம்ம அடிக்கடி இந்த இதை இப்படி தூக்கி தான் நம்ம வேலை செய்யணும்னு இல்லை. அது மாதிரி டாக்கா அடிக்கணும் அப்படின்னா இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம அழுத்துனாவே ரன் ஆகிக்கிட்டே வரும். இப்போ வந்து இந்த அழுத்துறேன் பாருங்க, இந்த காது வச்சுக்கிட்டு அழுத்துறேன் பாருங்க எப்படின்னு. நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் வந்து இது மாதிரி மிஷின் வந்து ரொம்பவே தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கு வந்தும் துணி தையல் வேலையா? ஆமாம் செல்லம், பாப்பா தச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால தைப்பேன். இது வந்து இந்த கட்டையில் நம்ம அழுத்துனோம்னா நம்மளுக்கு டாக்கா அடிச்சிடும். மிஷினில் வந்து மூணு விதமாக நம்ம டாக்கா அடிக்கலாம். ஒன்று இந்த பக்கம் இருக்குது, இதை தூக்கி விட்டு அடிக்கலாம். அப்புறம் கீழே தொடை தட்டி இருக்காங்க, அதை தூக்கி அடிக்கலாம். அப்புறம் நம்ம நம்பர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு இப்படி இப்படி இழு இப்படி அமுக்குனாவே அது ரன் ஆகிக்கிறோம். இது மாதிரி சின்ன சின்ன இதுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். காஃபி குடிச்சாச்சாம்மா அனிதா செல்லம்? பாப்பாவே இப்போதான் கற்றுக்கிட்டாங்க. ஒரு நான் ஒரு ப்ளவுஸ் வீடியோ கட்டிங் வீடியோ சொல்லி கொடுத்தேன் பாருங்க. படித்தோடனேயே காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சாச்சு. அப்புறம் மருமக பிள்ளை ஒரு வருஷம் படிக்க வச்சாங்க. ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வீட்டில் இருந்தாங்க. அவங்க எங்கே படிச்சுட்டு இருக்கவன், அப்புறம் பையன் பெரியவன் பேரன் ரெண்டும் இப்போ வருவாங்க. ஆட்டோ விட்டு இறங்கி ஹாய் ஹூயின்னு கமாண்டே காணோம் ஒன்னையும். மூணு லைக்கில் இருக்குது. வணக்கம் வணக்கம். Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓரம் அடிக்கணுமா அதை?
தண்ணி கொடுமா. சாதாரணமாக கிராமத்துலலாம் வந்து ஒரு புடவை ஓரம் அடிக்கிறதுக்கே வந்து முப்பது ரூபா வாங்குறாங்க. வணக்கம் வணக்கம். புடவை ஓரம் அடிக்காம நூல் மாற்ற வேணாமா? அவ்வாக்கு தானே பரவாயில்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் அம்மாவோட புடவை. இப்போ வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து புடவை ஓரம் அடிக்க போகிறேன். இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, இருந்தாலும் அம்மா வெட்ட மாட்டாங்க. பெரிய புடவையாக தான் அம்மா கட்டுவாங்க. அதனால அம்மாவுக்கு நம்ம ஓரம் அடிச்சிருவோம். இப்போ இதில் எப்படி நம்ம உள்ள வெளியை பார்த்து தைக்கணும் அப்படின்னா, அந்த பாருங்க, இப்போ இந்த பக்கம் வந்து அந்த மினுக்கு கல் தெரியல பாருங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வெளிப்பக்கம் அந்த பக்கம் வந்து கல் நல்லா ஜிகனா தெரியுது பாருங்க. இப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு வெளியில் இருக்கணும். நம்ம மடித்து தைக்கிற பக்கம்.